இன்றைக்கி வந்து இந்த ஸ்லீவ் வந்து எப்படி அதாவது இந்த ஸ்கேலப் டிசைன் மாதிரி வச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்லீவ் வந்து எப்படி வந்து லைனிங் வச்சு தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நம்மளாக வரைஞ்சி தைக்கிறது வந்து ஈஸியாக வந்து அந்த அதை கரெக்டாக கேன்வாஸ் போட்டு தைச்சிடலாம். இப்போ ரெடிமேடாக இந்த மாதிரி டிசைன் வர்றது வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்குறேன். ஏன்னு பார்ப்போம். நம்ம வந்து இதை வந்து வச்சு வந்து கண்டிப்பாக திருப்ப முடியாது. ஏன்னா இதில் வந்து பிசுறு இருக்குது, இந்த டிசைன் வந்து முடிஞ்சிடும். நம்ம வச்சு திருப்பினோம்னா அந்த டிசைன் ஃபுல்லாக போயிடும். நிறைய பேருக்கு இது வந்து தைக்கிறது தான் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து பீஸை, அதாவது இந்த மாதிரி திருப்பி வச்சு இந்த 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 பக்கமாக வச்சு அப்படியே திருப்பி விட்டுறாங்க. இது மாத்திரம் உங்களுக்கு வந்து குத்தும் கையில். அதாவது இது பிளெயினாக அந்த இடம் இருக்கிறப்ப வந்து குத்தும். அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். முதல்ல வந்து இந்த டிசைனில் வந்து ஊட ஊட அங்கங்கே கரெக்டாக அந்த பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். ஃபினிஷிங் வந்து சரியாக இருக்காது. அதாவது இந்த இடத்துல அங்கே இங்கே இடத்துல அந்தந்த இடத்துல வந்து இந்த மாதிரி அதோட இந்த இந்த டி இந்த கிளாத்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். அதை வந்து கரெக்டாக முதல்ல வந்து நீங்கள் சிசரில் வந்து இந்த டிசைனை கட் பண்ணிடாமல் நீட்டாக கட் பண்ணி முதல்ல எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இந்த டிசைன் வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து நீட்டாக வந்து அந்த பிசுறு இல்லாமல் கரெக்டாக இதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. நான் ஒரு ஸ்லீவ் ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும் இந்த வேலை வந்து, இல்லைன்னா அந்த டிசைனே நமக்கு வந்து தெரியாது. இந்த இந்த கேப்பில் வந்து இந்த கிளாத் வந்து இருந்ததுன்னு சொன்னால் அந்த ஃபினிஷிங் வந்து மிஷின் க மிஷினில் போடுறதுனால அவங்க வந்து ஒழுங்காக நமக்கு வந்து ரெடிமேடில் வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இப்போ நிறைய இருக்குது பாருங்கள், இந்த ஒவ்வொரு இடத்துல வந்து நிறைய இருக்குது கிளாத்து. அதனால் இதை கரெக்டாக அந்த பேப்பரோட கட் பண்ணி இதை வந்து எடுத்துருங்க. கரெக்டாக அந்த டிசைன் தெரிகிற மாதிரி இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதாவது அந்த டிசைன் வந்து கட் பண்ணிடக்கூடாது, ஊட இருக்கிற கிளாத்தை மாத்திரம் வந்து கட் பண்ணுங்கள். இந்த இப்போ பாருங்கள், இப்போ நீட்டாக நமக்கு வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த டிசைன் தெரிகிற அளவுக்கு நம்ம வந்து இப்போ இதை வந்து தைக்கணும். இப்போ எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நம்ம வந்து அரை இன்ச்சு வந்து கிளாத் வந்து விட்டு தான் கட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து பிரிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே மடிச்சிருங்க. அதாவது நம்ம எந்த அளவுக்கு தையலுக்கு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து மடித்து இதில் வந்து ஒரு தையல் வந்து அப்படியே கரெக்டாக கையை வச்சு தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டு அந்த அளவுக்கு ஒரு தையல் வந்து போட்டுருங்க. நல்லா நீட்டாக இது ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு வந்து தெரியும், புதுசாக தைக்கிறவங்களுக்காண்டி தான் தெரியும் இந்த டிசைன் இருக்கே எப்படி தைக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ. இப்போ நான் ரெண்டு பீஸையும் வந்து நான் வந்து ஓட்டிட்டேன். இப்போ இதை வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த பக்கமாக போட்டுக்கிறோங்க. இந்த க கிளாத்தை வந்து கரெக்டாக இது மேலே வச்சுக்கிறோங்க. அதாவது தள்ளி கொண்டு வந்துடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த கேப்புக்கு முன்னாடியே இந்த டிசைன் லைட்டாக தான் நமக்கு வந்து வெளியில் வந்து தெரியணும். ஃபுல்லாக இவ்வளவு தெரியுறது எங்கே நமக்கு வந்து இந்த அளவுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து போதுமான அளவு. இப்போ நான் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வச்சுருக்க லைனிங் வந்து தெரியாது, இந்த டிசைன் மாத்திரம்தான் இருக்கும். அந்த கரெக்டாக அந்த பெண்டு வரைக்கும், அதாவது இந்த பெண்டு வரைக்கும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து இந்த டிசைன் வந்து தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து அதை அப்படியே வச்சு இதில் வந்து ஒரு தையல் வந்து அதில் வந்து கரெக்டாக போட்டுருவோம். இப்போ நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ரெண்டு ஸ்லீவ்லேயும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நீட்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து வெளியில் தள்ளி இருக்கு. அவ்வளோதான். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து வெளியில் அந்த டிசைன் மாத்திரம் அழகாக வரும். இப்போ பிளெயின் கிளாத்தும் வெளியில், அதாவது லைனிங்கும் கிடையாது, இந்த டிசைனும் நமக்கு வந்து மறையலை, நீட்டாக வந்து தைச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ புதுசாக தைக்கிறவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. நீங்களும் வந்து இதே மாதிரி இந்த மாதிரி டிசைன் வந்தது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.